லாஸ்ட் ரெண்டு மூணு நாளாவே நம்ம ஊர்ல வந்துட்டு கள்ளசாராயம் டாபிக் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கள்ளசாராயம்னா என்ன? குடிக்கலாமா? குடிக்க கூடாதா?
நார்மல் சாராயமே குடிக்கக்கூடாது. இதில் கள்ள சாராயம் வேறையா? அதுலேயே பேர் இருக்கேடா கள்ள சாராயம். அப்புறம் ஏன்டா அது குடிக்கிறீங்க போய் லூசு பயலுகளா?
பட் இந்த ஒரு எல்லாமே லிமிட் தானே,
ஆ
சும்மா
லிமிட்டுக்கு மேலதான் குடிக்க கூடாது. பட் பட்
சரி, நீ அப்படி வரியா? இங்கே பாரு. சரி ஓகே, டாபிக் போயிடுவோம். வேற எதுவும்.
ம்
இப்போது ஆல்கஹால்ன்றது நம்ம பாடிக்கு தேவையே இல்லாத ஒன்று. நீ கஞ்சா அடிக்கிறது கூட பாடியில் வந்து C D C B one C B two receptors எல்லாம் இருக்குது, எண்டோகனபினாய்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் மெடிசனாவது சில இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. alcohol வந்து தேவையே இல்லை. நீ பாடிக்குள்ளே போட்டோன்னா உடம்பு அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வெளியேற்றணும். அதுதான் வந்து ஆல்கஹாலோட ஒரு பேட் எஃபெக்ட்னு சொல்லலாம். ஸோ அப்படி தேவையே இல்லாதவனை எது குடிக்கணும்? சரி, குடிக்கிறவங்களெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நார்மலாக வந்து இப்போது சோஷியலைஸ் ஆகிறதுக்காக குடிப்பாங்க. அது இன்றைக்கி நேற்று வர்றதெல்லாம் இல்லை, ஆயிரம் ஆயிரம் வருஷமாக எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்றைக்கி அந்த கள்ளச்சாராயன்றதுல என்ன பிரச்சனை, அதை தான் வந்து நம்ம இன்னைக்கு பேசலாம்னு நினைக்கிறேன்.
முதல்ல கள்ளக்குறிச்சியில என்ன நடந்தது, என்ன என்ன எதனால வந்து இப்போ இந்த டாபிக் சென்சிட்டிவா இருக்கு?
ஸோ இதை வந்துட்டு இங்கிலீஷில் ஹூச்சுன்னு சொல்கிறாங்க, இல்லைனா இல்லிசிட் alcohol அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ஹூச்சுங்கிற வேர்ட் நான் ஆக்சுவலா இங்கிலீஷ்ல ஒரு வேர்ட் இப்படி இருக்குன்னே நான் இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன். முன்னாடி எனக்கு தெரியாது.
ஆமாம், எனக்கும் இந்த இஷ்யூக்கு அப்புறம் தான் அது hooch இன்சிடென்ட்ஸ்ன்னு தான் போடுறாங்க நியூஸ் பேப்பர்லேயே. ஸோ அதனால் ஸோ இதை வந்துட்டு கள்ளக்குறிச்சியில் என்ன இருக்குன்னா, இந்த கள்ளச்சாராயம் குடிச்சே கிட்டத்தட்ட தேர்ட்டி நைன் முப்பத்தொம்போது பேர் வந்துட்டு இறந்து போயிருக்காங்க.
ம் ஓகே.
ஸோ இதுக்கு பின்னாடி என்ன காரணம்? லைக் கள்ளசாராயம் குடி லைக் சாராயம் குடித்தா இத்தனை பேர் இப்படி சாகிறதெல்லாம் நம்ம கேட்கறது இல்லைல்ல அடிக்கடிலாம். பட் கள்ளசாராயங்கிறது வந்துட்டு நம்ம அடிக்கடி இந்த நியூஸில் வந்துட்டு வர்றது தான், இந்த சினிமாவில் வர்றது. பட் இந்த கள்ளசாராயம் குடிச்சு எப்படி சாகுறாங்க, ஏன் செ செத்து போகிறாங்க, என்ன இருக்குது அதுக்கு பின்னாடி?
ம்
சரி ஓகே. இப்போ ஜென்ரலாக பார்த்தோன்னா alcohol அந்த ஒயின் ஷாப்பில் வாங்கி குடிக்கிறது, பீரு, ஒயினு, இதில் எல்லாமே இருக்கிறது வந்து எத்தில் alcohol, ethanol னு சொல்லுவாங்க.
ம்
அதுதான் வந்து இந்த ப்ரீவரியிலையா இருக்கட்டும் இல்லை டிஸ்டிலரியிலையா இருக்கட்டும், அவங்க அதை தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இப்போது கள்ள சாராயம்னு போகிறதுக்கு முன்னாடி ட்ரெடிஷ்னலாக எப்படி, அதாவது காலங்காலமாக வந்து இந்த ஒரு சாராயன்றதை எப்படி வந்து மக்கள் வந்து உருவாக்கி குடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இது இன்றைக்கி நேற்று வந்ததில்லை. நான் சொன்ன மாதிரி எப்போவுமே இந்த நம்ம நம்ம ஊரில் கல்லெல்லாம் இருக்குல்ல, பனங்க பனங்கல், தென்னங்கல் அதெல்லாம் இருக்குது. எ எதுவுமே இல்லை.
ம்
ஒரு அந்த சர்க்கரை சர்க்கரை வந்து ஈஸ்ட் போட்டு அது வந்து மைக்ரோவியல் ரியாக்ஷன்னால என்ன ஆகும்னா, ஈஸ்ட் மைக்ரோவியல் ரியாக்ஷன் இல்லை, ஃபெர்மெண்டேஷன் ரியாக்ஷன் ஃபெர்மெண்டேஷன் பண்ணி என்ன ஆகும்னா அந்த சுகர் வந்து ஆல்கஹாலா மாறும். அந்த ஆல்கஹால்ல வந்து அ அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேல அது போ முடியாது. ஸோ இப்போ ஒயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா, டுவெல்லேருந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் போகும் alcohol கன்டென்ட். ஒரு நூறு மில்லி எடுத்துட்டீங்கன்னா, அதில பன்னெண்டு அ பர்சன்ட் தான் வந்து alcohol இருக்கும். அதிகபட்சமா அந்த ஒயினா இருக்கட்டும், நம்ம தென்னங்கல்லா இருக்கட்டும், அ இல்ல பனங்கல்லா இருக்கட்டும், வாட்டெவர். ஸோ இதோட alcohol பெர்சன்டேஜ வந்து அதுக்கு மேல ஏறாது. ஏன்னா, அ ஈஸ்ட் வந்து அதுக்கு மேல அ அது அந்த கண்டிஷன் வந்து அதுக்கு ஃபேவரா இருக்காது. அந்த நம்ம அ அந்த ஈஸ்ட் என்ன ஆகும்னா, அதுக்கப்புறம் செத்து போயிடும். ஸோ அ பெருசா அதுக்கு மேல alcohol பெர்சன்டேஜே போ முடியாது. இத இன்னும் அதிகமா அந்த alcohol பெர்சன்டேஜ அதிகமாக்குறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அத ஹீட் பண்ணுவாங்க. ஸோ ஹீட் பண்ணா ஆ நம்ம பார்ப்போம்ல, இப்போ குழம்பு கொதிக்கும்போது மூடி வச்சா வந்து ஆவியாகிறது மறுபடி தண்ணியா வரும்ல, ரீகண்டென்சேஷன். அதே கான்செப்ட் தான். ஆம், அந்த ஆல்கஹால ஹீட் பண்ணும்போது அது ஆவியாகி ஆ தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே alcohol கொதிச்சிரும். ஏன்னா அதோட பாயிலிங் பாயிண்ட் வந்து தண்ணி ஹண்ட்ரட் டிகிரி தான் தண்ணி. தண்ணி ஹண்ட்ரட் டிகிரியில் தான் கொதிக்கும். alcohol வந்து அதை விட கொஞ்சம் கம்மி தான். அதனால அது ஃபஸ்ட்டு பாயில் ஆயிரும். அதை ரீகண்டென்ஸ் பண்ணி தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. அதுதான் வந்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸ். இதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு தான் டிஸ்டிலரின்னு பேர் வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ஊர் டாஸ்மார்க்கில் வாங்குற சரக்கெல்லாம் வந்து பிராண்டெல்லாம் அந்த டிஸ்டிலரி இந்த டிஸ்டிலரி அப்படின்னு தான் இருக்கும். ஏன் அந்த பேர் வந்ததுன்னா இதுதான் அந்த காரணம். ஸோ இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ அவன் ஃபேக்ட்ரியில் பண்ணான்னா கரெக்டாக எந்த டெம்பரேச்சரில் பண்ணணுமோ அந்த டெம்பரேச்சரில் அதை தனியாக பிரித்து எடுக்கணும். இப்போது எத்தனாலுக்கும் methanol க்கும் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது அக்கா தங்கச்சி மாதிரி நினச்சிக்குவேன், ரெண்டு பேரும் alcohol தான். அப்படி தான் போடுவாங்க, சிஸ்டர் சிஸ்டர்ஸ்ன்னு தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் ஆல் ஆன்லைனில் போய் படிச்சீங்கன்னா. அறுபத்தி நாலு டிகிரி பாயிலிங் பாயிண்ட் எதுக்கு methanol க்கு, எழுபத்தி எட்டு டிகிரி பாயிலிங் பாயிண்ட் எதுக்கு ethanol க்கு. ஸோ நீ அந்த ஆல்கஹாலை கொதிக்க வைக்கும்போது ஃபஸ்ட்டு அறுபத்தி நாலு டிகிரி ரீச் ஆகிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த எழுபத்தி எட்டு டிகிரிக்கு போகும்.
ம். ம்.
ஃபேக்ட்ரியில் ரொம்ப அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு கரெக்டாக அந்த டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணி அறுபத்தி நாலு டிகிரி வரைக்கும் எதுவுமே பிரியாது, எழுபது டிகிரி வரைக்கும் பிரியாது. எழுபத்தி எட்டு டிகிரியில் கரெக்டாக அந்த டெம்பரேச்சரில் மட்டும் என்ன வருதோ அதை மட்டும் தனியாக பிரித்து எடுப்பாங்க. அது பியூராக எத்தனாலாக இருக்கும். ஆனால் இப்போ கிராமத்தில் சுடுகாட்டுக்குள்ளே வச்சு க சுடுகாட்டுக்குள்ளே வச்சு கச்சி காய்ச்சிருக்கானுங்களாம் அந்த கள்ளக்குறிச்சியில். இவனுக்கிட்ட இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு நினச்சிருக்கியா? ஒன்று என்ன இருந்திருக்காது.
இருக்காது.
அவன் பாட்டுக்கு சட்டியில் வச்சு காய்ச்சிருப்பான். அது என்ன வந்திருக்கும்? ஃபஸ்ட்டு அந்த அவன் அட்லீஸ்ட் அந்த டெம்பரேச்சர் தெரிஞ்சாலுமே சிக்ஸ்டி ஃபோரை தாண்டி தானே செவன்ட்டி எயிட் இருக்குது. ஸோ methanol உம் சேர்ந்து வந்துடும்.
ஆமா.
இதுதான் methanol பாய்சனிங் சொல்லுவாங்க.
ம்.
கள்ளச்சாராயத்தில் மோஸ்ட்டாக methanol பாய்சனிங்னால தான் எல்லாருமே சாகிறது.
Correct. But yeah, and also நம்ம சின்ன வயசுல நிறைய பேர் கேட்டிருப்போம், இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க வந்து பேட்டரி கூட கலப்பாங்க அப்படின்னு.
அதுதான் மெயின் பிரச்சனை.
ரைட்? ஸோ அது எதனால கலக்குறாங்க, or is there any relevance to it? நீ என்ன நினைக்கிற?
நீ அது ப பத்தி படிச்சு பார்த்தியா? இல்ல என்ட்ட கேட்கிறியா?
ஏ ஐ மீன் ஜென்ரல் ரா, because ஸோ
ஏன் சரியா? ஆமா, ஆசிட் எல்லாம் போட்டு காய்ச்சுவானுங்க. ஏன்னா வந்து இவனுங்க காய்ச்சுற ச சரக்குல வந்து அதான் சொல்றேன்ல, இவனுக்கு கெமிஸ்ட்ரிலாம் தெரியாது.
ஆமா.
குத்து மதிப்பா காய்ச்சறது தான்.
ம் ம் ம்
அதுல வர்றத குடிச்சு பார்த்து நாக்குல நக்கி பார்ப்பானுங்க. ஆ ரொம்ப கிக் இல்லன்னா என்ன பண்றது? அடுத்தது அ அத இன்னும் போட்டன்ட்ன்னு சொல்லுவாங்க. அது அதோட வீரியத்த அதிகம் பண்றதுக்கு என்ன பண்ணுவாய்ங்கன்னா, ஆ ஆசிட் போடணும். சல்ஃபியூரிக் ஆசிட். அது பேட்டரியில தான் இருக்கும். வேற எங்க ஃபேக்டரியிலயா போய் வாங்கிட்டு வர போறானுங்க.
ம்
அதனால பேட்டரியில பே இந்த பழைய பேட்டரிலாம் எடுத்து அதில இருக்க சல்ஃபியூரிக் ஆசிட்லாம் உ உள்ள தூக்கி போட்டு கொட்டி கொட்டிருவானுங்க.
கரெக்ட்.
வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா, அண்ட் ஆல்சோ இன்னொரு மெயின் பாயிண்ட் வந்து லெட் இருக்கு.
ஆ அதே ஒண்ணு
So like it's general belief that lead வந்து it's like a catalyst.
ah.
So அந்த ப்ராசஸ் கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து ஸ்பீட் அப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பிலீஃப்.
ஆ, ஆமா.
பட் அது வந்து எல்லாத்துக்கும் அது எல்லாத்துக்கும் அது அப்ளிகபிள் ஆகாது ஆக்சுவலா.
சீக்கிரம் alcohol பண்றதுக்கு.
பட் இந்த மாதிரி லோக்கல்ல பண்றவங்களுக்கு இந்த கெமிக்கல் நாலேஜ் நீ சொன்ன மாதிரி இல்லாததுனால, ஸோ அப்படியே ஒரு பிளைண்டா நம்பி லெட்டும் சேர்த்து அதில் ஆட் பண்றதுனால லெட் பாய்சனிங்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. I mean been lot of cases like lead poisoning and methanol poisoning இதெல்லாம் சேர்த்து. ம்
அ அடுத்த ஒரு கேள்வி வருது. இப்போ ethanol குடிச்சா மட்டும் எதுவும் ஆக மாட்டேன்து. methanol குடிச்சா ஏன் அது ஆகுது அப்படின்னு. ethanol குடிச்சா என்ன ஆகும்னா, எத்தில் alcohol அதுதான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எத்தில் alcohol குடிச்சா செத்து போயிருவ.
ஆமா.
ஆ அ மேக்ஸிமம் வந்து இப்ப விஸ்கி, வோட்காலலாம் ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதான் ஸ்பிரிட்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நம்ம ஊர்ல இப்போ அம் நான் பேர் சொல்ல விரும்பல.
யா,
பட் ஆனா அஃபிஷியலா இப்போ அ விக்கிறாங்கல்ல பிராண்டடா. அவனுங்களே என்ன பண்றாங்கன்னா, இப்ப விஸ்கினா அதுக்குள்ள ஒரு அதுக்கு ஒரு அந்த பிளெண்டிங் ப்ராசஸ் இருக்கு. அதுக்கு ஒரு ஃப்ளேவர் இருக்குன்னா, அந்த வுட்ல அடைச்சு வச்சிருப்பான்.
யா,
அது நெறையா அது ப்ராசஸ்லாம் இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல விஸ்கி எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, எல்லாமே ஆர்டிபிஷியல்.
ஆமா
இப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்பிரிட்ட வாங்கி ஆர் அவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி, அத ஃபார்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் டைல்யூட் பண்ணி, வெறும் ஃப்ளேவர்ஸ் மட்டும் ஆட் பண்ணி அத விக்ஸி விஸ்கின்னு விக்கிறாங்க.
ஆமா. அண்ட் அண்ட் அதனால தான் இப்போ ப்ரைஸும் இங்கே மேஜர் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ல. Because இப்போ ஒரு இப்போ எக்ஸாம்பிள் டெக்கீலா அப்சல்யூட் வோட்கா வாங்குறோம்னா செவன்ட்டி பர்சன்ட் பியூரிட்டி இருக்குன்னா, நீ சொன்ன மாதிரி it has undergone so much of distillation, like triple distilled or double distilled alcohol. Whereas அதனால தான் அது அவ்வளோ காஸ்ட்லியாகவும் இருக்கு, because the entire brewing process itself is very costly. எவ்வளோ ப்ராசஸ் இன்வால்வ் பண்ணியிருப்பாங்க. பட் அதே ஒரு லோக்கல்ல பண்ணும்போது காசு கம்மி, காசு கம்மியா ஆக்குறதுக்கு they can't afford to do these many things. But still maybe Dhanush will talk later about standards and all. Like government ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்குல்ல, லைக் இந்த நீ இப்போ ஒரு மார்க் ஒரு ப்ராடக்ட்டை நீ மார்க்கெட்ல விற்கிறனா it should meet some certain food and safety கண்டிஷன்ஸ்லாம். So அதுல ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் வந்து இந்த மாதிரி methanol கலப்படம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அதுக்கான டெஸ்டிங்லாம் இருக்கு. பட் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதுனால என்ன ஆகுதுன்னா it's it's anyways illegal. So யாரும் ஒரு ஃபுட் அத்தாரிட்டி வந்து போயிட்டு அதை போய் டெஸ்ட் பண்ண போறது இல்லை, because கள்ளச்சாராயம் ஃபர்ஸ்ட் காய்ச்சவே கூடாது. ஸோ யா
இல்ல நீ இப்ப சொன்ன மாதிரி அ ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கிறது எத்தன எத்தன டபுள் டிஸ்டில், ட்ரிபிள் டிஸ்டில்னு சொல்லிட்டு எத்தன ப்ராசஸ் போயிருக்கும். அதுக்குன்னு ஏஜிங் ப்ராசஸ்லாம் இருக்கும்.
ஆமா,
இத்தன வருஷம் அத இதுல தான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்புறம் தான் அதுலேருந்து எடுப்போம். அந்த மாரிலாம் நெறைய இருக்கு.
எஸ்
அதுவே அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கு. இப்போ நவீன் சொன்ன மாரி நம்ம ஊர்ல வந்துட்டு சும்மா ஏதோ பண்ணி டிஸ்டிலரின்ற பேர்ல வித்து, அது டாஸ்மாக்ல வித்தா அதுவுமே காஸ்ட்லி தான் நெறைய பேருக்கு நம்ம ஊர்ல.
எஸ் எஸ் எஸ்
ஸோ இன்னும் சீப்பான ஆப்ஷன்னு சொல்லிட்டு தான் கள்ள சாராயத்துக்கு போறாங்க பாவம்.
ஆமா.
ஆ.
அண்ட் அதிகமா பா இதுல பாதிக்கப்படுறது ரூரல்ல இருக்கிறவங்க தான்.
பட்டு அப்படி போய் அதோட டேஞ்சர்ஸ் அதுல என்ன
அப்புறம் நான் சிங்கம் சூர்யா மாதிரி பேச ஆரம்பிச்சேன்.
யா அதுல
என்னது கள்ளச்சாராயம் கிராமத்துல தான் காய்ச்சுவாங்களா? அப்படி அப்படியெல்லாம் இல்ல.
<laughs> ஸோ
சிட்டிலயும் இருக்கிறாங்களா எனக்கு தெரியாது. நம்ம பாட்டுக்கு ஏதாவது அலிகேஷன் சொல்லி அப்புறம் நம்மள அடிச்சிட போறானுங்க. அதுதான்.
அப்படி இல்ல. பட் அது இன்னும் சீப்பர் ஆப்ஷன்ல.
ஆ- ஆமா.
ஸோ அதனால
ஆ நூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கிற ஒரு குவார்டர் அவன் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறான்னா அங்கதான் போய் குடிக்க போறானுங்க. ஆனா எத்தனை நியூஸ் பார்த்துருப்பானுங்க.
ஆமா. பட் அதோட டேஞ்சர் அவங்களுக்கு புரியவே மாட்
இது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவன் பிறந்ததுலேருந்து அவனே எத்தனை நியூஸ் பார்த்துருப்பான் கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போயிருக்கானுங்கன்னு. எதுக்கு திரும்பவும் போய் குடிச்சு தொலைறானுங்கன்னே எனக்கு புரிய மாட்டேங்குதுடா.
எக்ஸாக்ட்லி. இ இத்தன வருஷத்துல நம்மளே
ஏ you won't you won't believe.
ஆயிரம் படம். எல்லா படத்துலயும் வந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு சீன் இந்த மாதிரி லைக்
ம்.
ஆமா,
கள்ள சாராயம் குடிச்சு, ஏன் படையப்பாலயே ஒரு சீன் இருக்குன்னு நெனைக்கிறேன்.
அது எத்தனை படத்துல வருது.
அது தலைவர் போய் அடிச்சுட்டு வருவாரு.
அது இரு இரு இதுல இரு, அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன்.
டேய் இப்போ சொல்லு சொல்லு. ம்
அது என்னன்னா, இப்ப methanol குடிக்கிறதுனால என்ன பிரச்சனை? ஏன் ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்னா கண்ணு அவிஞ்சு போகும், கண்ணு தெரியாம போகும்.
ம்
அண்டு மேக்ஸிமம் சாக சாக போறாங்க. ஆனா மோஸ்டா செத்து போயிடுவானே methanol குடிச்சா. ஏன்னா வந்து எத்தனாலே தேவையில்ல.
ம்
இதுல methanol என்ன பண்ணும்னா, நீ குடிச்ச உடனே ethanol குடிச்சாலும் சரி methanol குடிச்சாலும் சரி, ஃபர்ஸ்ட் அது லிவர் தான் போய் அடிக்க போகுது. ஏன்னா நீங்க பாடியில என்னத்தை போட்டாலும் அதை கிளியர் பண்றது லிவர் வேலை தான்.
ம்
ஸோ லிவரில் அந்த methanol என்ன ஆகும்னா ஃபார்மிக் ஆசிடாக மாறிடும். ஃபார்மிக் ஆசிட் என்ன பண்ணும்னா, அது இதான் மெத்தனாலும் தேவையில்லை நம்ம உடம்புக்கு. அந்த லிவர் அதை அடிச்சு பிடிச்சி அதை ஃபார்மிக் ஆசிடாக மாற்றினா அதுவும் டாக்ஸிக் தான், ரொம்ப கெடுதல். அது என்ன பண்ணும்னா, நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போவோம், நம்ம மைட்டோகாண்ட்ரியாவில் இருக்க அப்படிலாம் போக தேவையில்ல. வீக்கான நர்வ்ஸ போய் அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா ரியாக்டிவ் ஆசிட் ஆக்சிடேட்டிவ் ஸ்பீசிஸ் வந்து அ அ அதுதான் அந்த ஃபார்மிக் ஆசிட். அது என்ன பண்ணும்னா, வீக்கான நர்வ்ஸ் எல்லாம் போய் அடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு வீக்கான நர்வ் தான் ஆப்டிக் நர்வ். ஸோ ஃபர்ஸ்ட்டு கண் அவிஞ்சு போயிரும்.
ம்
ஓ!
கரெக்ட்.
அ அதனால தான் வந்து அ நெறையா பேருக்கு இப்போ இந்த இதுலயே வந்து கண்ணு தெரியாம போச்சுன்னு சொல்லி வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருந்தானுங்க. ஏன் அப்படின்னா, யா அதுலேருந்தே தெரியுது அதில methanol கண்டக்டர் கன்டென்ட் வந்து நெறையா இருந்திருக்கு அப்படின்னு.
யா. ம்.
ஸோ இத தான் நான் சொல்ல வந்தேன்.
பட் இவ்வளோ நியூஸ் பட் இவ்வளோ நியூஸ் வந்தும் ஸ்டில் மக்கள் போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்களே, இது எதனால? Because இந்த பத்தி கிராமத்துல இருக்கிறவங்க ஒரு ஜென்ரல் பீப்புளுக்கு அவேர்னஸ் இல்லாததுனாலயா? Because கள்ளச்சாராயம் இவ்வளோ டிசீஸ், not exactly disease, செத்து போறாங்க ஒரு இந்த மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சும் why people are going and buying Kallacharaayam? First எதனால அது நடக்குது?
எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ரீசன் அது காஸ்ட் எஃபெக்டிவ் அதுதான். லைக் அ இப்போ கூட ஏதோ வீடியோ ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. இந்த மாரி எல்லாருக்கும் ரிலாக்சேஷனுக்கு ஒரு இது இருக்கும். அந்த மாரி எனக்கு ஒரு ரெண்டு கட்டிங்க போட்டா நான் ரிலாக்ஸ் ஆயிருவேன் அந்த டேல அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் பேசியிருப்பாரு.
Correct, yeah.
But அதே வந்துட்டு எல்லாராலயும் சொல்ல முடியாதுல்ல. ஸோ சில பேர் டயர்ட் ஆகுது எனக்கு ரெண்டு கட்டிங் போட்டா தான் சரியாகும்னு நினைப்பாங்க. பட் அதுக்கான காசு இருக்காது.
ம்
ஸோ மேபி அதனால இது இத நோக்கி போயி இதோட டேஞ்சர் தெரிஞ்சும் ஏன் ட்ரை பண்றாங்கன்னு தான் எனக்கு புரியல.
Yeah, yeah, even I don't understand that because like if people are aware about like it, it's gonna cause death அப்படின்னா, how can they prioritize something over living? So that that doesn't make sense to me at all. Uh, and இப்போ
நான் என்ன நெனைக்கிறேன்னா, அம் இப்போ இது வந்து எனக்கு தெரிஞ்சு இவங்கலாம் ஃபர்ஸ்ட் டைம் போய் குடிச்சு செத்தவங்களா இருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி நெறைய டைம் குடிச்சிருப்பான்.
uh, yeah, that's a good point.
அதான் நம்ம சொன்ன மாரி இவன் டிஸ்டிலர் அவன் அவன் காய்ச்சும்போது இத்தன டைம் வந்து பை லக்கா இருக்கட்டும், இல்ல கொஞ்சம் அவனுக்கு எக்ஸ்பெர்டீஸா இருக்கட்டும், வாட்டெவர் methanol கன்டென்ட் வந்து கம்மியா இருந்திருக்கணும்.
ஆமாமா.
ரொம்ப நாளா குடிச்சிட்டு
Yeah, yeah, yeah.
கம்மியா இருந்திருக்கும். Correct.
இருந்திருந்தான்னா அதையே. ஆ அதுவே ரொம்ப பாடி அடி வாங்கியிருக்கும்.
So அவனை நம்பி இருப்பான், இவன் வந்து ப்ராப்பரா காய்ச்சுவான்னு.
யா ஆமா. ஆனா இந்த டைம் ஏதோ அவனுக்கு என்ன வந்து ஸ்ட்ரிக்ட் புரோட்டோகாலா இருக்கு.
இருக்கலாம்.
ஃபாலோ எல்லா டைமும் ஒரே எல்லா குவாலிட்டி கண்ட்ரோல் வச்சிருக்கானா? ஒண்ணும் கிடையாது. ஆ அதே மாரி இந்த டைம் காய்ச்சிருக்க போறானுங்க.
ஆமா,
அது வந்து வேலைய காட்டி விட்டுருச்சு ஏதோ.
Correct correct nice.
யா.
நீ ஏன் காய்ச்சின மாதிரி பேசுறியடா?
பட் இது எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே இந்த எல்லா வருஷமும் இந்த மாரி ஒரு எல்லா வருஷமும் இந்த மாரி ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்துரும்ல.
ஆமா, காய்ச்சுறாங்க.
இது மாரி டேட்டா ஏதாவது இருக்கா?
வந்துரும்ல.
Yeah yeah A I mean you won't believe, நான் இதை பத்தி படிச்சுட்டு இருந்தேன். Let's say nineteen ஃபிஃப்டிலேருந்து இது வரைக்கும் அப்ராக்சிமேட்டா லைக் கவுண்ட் பண்ண டெத்தே டூ தௌசண்ட் மேல, ரெண்டாயிரம் பேர் மேல செத்துருக்காங்க. பட் இது வந்து ரிப்போர்ட்டட் டெத். ஸோ அப்படின்னா unreported death it could be many, கண்டிப்பா தான் இருக்கணும்.
ஆ கண்டிப்பா அதோட அதிகமா இருக்கும். ஆமாமா. ம்.
கண்டிப்பா. ஆமா. இன்னும் நெறைய இருக்கும்.
ஸோ ஆக்சுவலி அதுக்கப்புறம் தான் தெரியுது எவ்ரி இயர் இந்த மாதிரி ஒரு நூறு பேர் இரநூறு பேர் செத்துட்டு தான் இருக்காங்க நைன்டீன் ஃபிஃப்டிலேருந்து. பட் இப்போ வந்து சென்சேஷன் ஆயிருக்குன்னா ஏன்னா லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக சோஷியல் மீடியாவில் அதிகமாக நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, மீடியாவோட பப் பப்ளிசிட்டி அவேர்னஸ் இருக்கிறதுனால. Because nineteen eighty ஒன்ல பாம்பே hooch ட்ராஜடின்னு ஒன்று நடந்திருக்கு. அதுதான் வந்து ஹையஸ்ட் ரிப்போர்ட்டட். முந்நூறு பேர் செத்துருக்காங்க ஒரே இந்த ஸ்பேன் ஆஃப் ஒன் வீக். இதே தான் same methanol poisoning. And also குஜராத்ல நடந்திருக்கு. அதே மாதிரி அண்ட் tamilnadu லேயே இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. tamilnadu கர்நாடகாலலாம் வந்து I think just ஒரு two three years back same tragedy, one eighty people செத்துருக்காங்க. And yeah, it's not always because of methanol, because methanol, lead இல்லைன்னா because ethanol பதிலாக you can use any alcohol. There are so many alcohol, isopropyl alcohol or whatever it is. So அதெல்லாம் வந்து there are so many uh, safety uh, issues related with this. So சும்மா ஒருத்தன் காசுக்காக they can literally do anything இல்லை. ஸோ methanol மேபி காஸ்ட்லியாக இருக்கலாம். அது அதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு without a proper knowledge you can just buy random different alcohol and do it. But அதுக்கான ஹெல்த் எஃபெக்ட் நிறையா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேசஸ்லாம் கூட நிறைய இருக்கு, illicit drug manufacturing and alcohol production. So it's not a new thing, but maybe இனிமேந்தாச்சு maybe government வந்து இதை மேஜர் இஷ்யூவா எடுத்து ஏதாச்சும் ஸ்ட்ரிக்ட் ப்ரோட்டோகால்ஸ் கொண்டு வரணும். ஆர் எப்படி இதை ஸ்டாப் பண்றது? I I don't know, because it's an illegal thing, right?
இல்ல. ஸோ இப்போ alcohol அண்ட் இந்த ட்ரக்ஸு, alcohol ரிலேட்டட் எல்லா ஆக்ட்டுமே பார்த்தீங்கன்னா, அது வந்துட்டு every state can have its ஓனுங்கிற மாரி ஸ்டேட் அட்டானமி மாரி குடுத்துட்டாங்க அதுக்கு. ஸோ ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு அந்த மாரி இருக்கு. நம்மளுது எப்படின்னா, tamilnadu புரோஹிபிஷன் ஆக்ட்னே ஒரு நாற்பது பக்கத்துக்கு ஒரு ஒரு பெரிய ரூல் செக்ஷன்ஸே இருக்கு. என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணா என்ன தண்டனை, கிட்டத்தட்ட கள்ளச்சாராயம் இல்ல இந்த ட்ரக்ஸு, கேனபிஸ் அந்த கஞ்சா வளர்க்கறது அந்த மாரி நெறைய ஐட்டம்ஸ்லாம் லிஸ்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணாலே வந்துட்டு மூணு வருஷம் தண்டனை, சிறை தண்டனை அந்த மாரிலாம் நெறைய இருக்கு. பட் இதுல என்னன்னா, நம்மளே வந்துட்டு லேப்லலாம் நெறைய இந்த மாரி methanol, ethanol அ இல்ல ஐசோப்ரோபைல் alcohol எல்லாமே you use பண்ணிட்டு தான் இருந்திருப்போம். அப்ப இதெல்லாம் பண்றாங்களே, அதெல்லாம் யார் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதே புரோஹிபிஷன் ஆக்ட்ல யார் மேனுஃபேக்சர் பண்ணணும், என்னெல்லாம் அ என்னெல்லாம் புரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணணும், எப்படி லைசென்ஸ் வாங்கணும், எல்லாமே இருக்கு. அதெல்லாம் பண்ணிட்டு அவங்க மேனுஃபேக்சர் பண்ணணும். ஆனா அவங்க யாருக்கு விக்கணுங்கிறதும் அந்த ரூல் புக்ல இருக்கு. அவங்கலாம் அந்த ட்ரெய்னிங் போயிருக்காங்களா? methanol யூஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் அவங்களுக்கு தெரியுமா? அப்புறம் தான் அவங்க கிட்ட ஸ் விக்கவே முடியும். ஸோ நீங்க வந்துட்டு இல்லீகலா அத வீட் லைக் வாங்கி கூட வைக்க முடியாது அதெல்லாம். சும்மா நீங்க யூஸ் பண்றீங்களோ இல்லையோ, சும்மா கூட பதுக்கி வச்சிருந்தாலே அதுக்கெல்லாம் தண்டனை இருக்கு.
But இவ்வளோ ஓகே இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, ஸ்ட்ரிக்டா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் மானிட்டர் பண்றாங்கன்னு சொல்லும் போது கூட தென் தென் இப்போ வந்து what I don't understand is இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போடுறவங்க கிட்ட ஆர் அந்த ஃபேமிலிஸ்க்கு வந்து கவர்மெண்ட் இப்போ கூட டென் லேக்ஸ் கொடுக்குது.
so yeah இப்போ
பட் இது வந்து I don't know whether it's right thing or wrong thing, because என்னை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சறதே தப்பு, it's illegal activity. அதுக்கு தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கோம். அண்ட் குடிச்ச குடி காய்ச்சறவனும் தப்பு, குடி குடிச்சவனும் தப்பு தான். ஸோ then government இப்போ இவங்களுக்கு வந்து நிதியா பத்து லட்சம் கொடுக்கும் போது, so is it like government is like supporting the cause மாதிரி இருக்கு. ஐடியலா பார்த்தா காய்ச்சறவனையும் குடிச்சவனையும் சேர்த்து ஜெயில தான் போடணும் தவிர இந்த மாதிரி டென் லேக்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. I mean it's open question.
C இப்போ என்னன்னா, குடிச்சவங்க இறந்து போயிட்டாங்க.
ஆமா,
இன்னொன்னு அங்க அதெல்லாம் பார்த்துக்கணும்னு ஐ மீன் பார்த்துக்கணும்னு அசைன் பண்ணியிருந்த ஆஃபீசர்ஸ வந்துட்டு சஸ்பெண்டோ, ட்ரான்ஸ்ஃபரோ பண்ணிட்டாங்க.
Okay,
And one point four billion இருக்கிற ஒரு கண்ட்ரில எல்லா ரூல்ஸும் எல்லா தெருவுலயும் ஒழுங்கா ஃபாலோ பண்றாங்களான்னு பார்க்கிறது தப்பு தான். So every citizen should have that எல்லாருக்குள்ளயும் வந்துட்டு அந்த ஒரு சரி ஓகே நமக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு.
exactly.
கான்ஸ்டிடியூஷன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா, இல்ல அவங்க சேஃப்டி, அவங்க ஃபேமிலியோட சேஃப்டின்னு இருந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவங்க நெனச்சிருந்தாங்கன்னா, இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்,
ஸோ சப்போர்ட்டிங் த காஸான்னு சொல்ல முடியாது. மேபி அந்த ஃபேமிலிக்கு ஒரு ஆறுதலா சும்மா குடுத்திருக்கலாம். I don't know.
ம் ஏன் பட் நீ கிராமத்துலலாம் ஃபாலோ the கான்ஸ்டியூஷன்லாம் சொல்ல முடியாதா? எப்படி சரக்கு சீப்பாக ஐம்பது ரூபாய்க்கு சீப்பாக கிடைச்சா போய் குடிக்க தான் செய்கிறானுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி லைக் கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அடி போட்டு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சாதான் உண்டு.
Yeah.
வேறு மற்றபடி வேறு ஒன்றும் பண்ண முடியாது. எஜு இல்லை எஜுகேட் பண்ணணும்.
Yeah.
அதான் நான் ஃபைனலாக இதுதான் சொல்ல முடிக்க முடியும்.
எக்ஸாக்ட்லி.
நீ குடிக்கிறது குடிக்கிறது மு தேவையில்ல. அப்படி குடிச்சே அவனு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாலு வீட்டில் பிச்சை எடுத்தாத டாஸ்மார்க் போய் நல்ல சரக்கா வாங்கி குடிங்க, அவ்வளோதான்.
ஆமா, காஸ்ட்லியான சரக்கா வாங்கி குடிங்க.
ஆ டேய் குடிங்கன்னு சொல்லாதடா.
அண்டு alcohol ஐ வந்து நாங்க சப்போர்ட் பண்ணல.
குடிக்கிறதே குடிக்க சொல்லக்கூடாது அமைதியா இரு.
குடிக்க குடிச்சிங்கன்னா
யாஹ்! குடிக்கணும், அவ்வளோ குடிச்சே ஆகணும்னு இருந்துச்சுன்னா, மேபி அந்த மாரி.
ஆமா ஆமா.
பட் ஆக்சுவலா அவேர்னஸ் எஜுகேஷன்லாம் நெறைய தேவை. ஏன்னா, அ அந்த ஆக்ட்லயே பார்த்தீங்கன்னா, ஒரு புரோஹிபிஷன் ஆபிசர்னே ஒருத்தங்கள அப்பாயிண்ட் பண்ணணும். அவங்க தான் வந்துட்டு இதெல்லாம் நடக்குதா இல்லையான்றத ஒரு ஒரு இது டேட்டா வச்சிருக்கணும். அண்ட் ந அண்ட் மக்களுக்கு வந்துட்டு விழிப்புணர்வு எனக்கு தெரிஞ்சு அவங்கலாம் நெனச்சா பண்ணலாம். லைக் கலெக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாரி அவேர்னஸ் புரோகிராம்ஸ் அடிக்கடி ஸ்கூல்ஸ், காலேஜஸ் ஆர் கிராமத்தில சும்மா அப்படியே பப்ளிக் மீட்டிங் ஏதாவது பண்ணி அவேர்னஸ பரப்பி விட்டா மேபி அப்போ கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு.
பார்ப்போம், இன்னும் போக போக படித்து எல்லோரும் மேலே வரும்போது இதெல்லாம் ஒரு நாள் ஒழியும்னு நினைப்போம். Okay, Good talk.
exactly. ம்.
இது நடந்திருக்கக்கூடாத சம்பவம் நடந்துருச்சு. சரி, அதை பற்றி கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கும்போது சோகத்தை விட இதை வச்சு இவனுங்க பண்ணுற அலப்பறை இருக்கே நியூஸ் சேனல்ஸும் இந்த பொலிட்டீஷியன்ஸும். ஒருத்தன் என்னடான்னா கல்லு கடையை திறங்கிறான்.
எக்ஸாக்ட்லி.
ஏன்டா any amount of alcohol is டேஞ்சரஸ்ன்றோம். கல்லில் மட்டும் என்ன தேனா இருக்குது, அதுலேயும் alcohol தான் இருக்குது. டாஸ்மார்க்கில் வாங்கி குடிச்சாருன்னா இதை வாங்கி குடிச்சாருன்னா அடி வாங்க போகிறது லிவரு. எனக்கு ஒன்றுமே புரியல.
யாஹ்!
கல்லெல்லாம் இன்னும் ரொம்ப மெடிசன் நினச்சிக்கிட்டு இருக்கானுங்களான்னு எனக்கு தெரியல.
இல்ல. ஒரு
அதுவும் alcohol தானடா.
ஆ.
தயிரில் இருக்க தயிர்லேயே alcohol இருக்கு, ஆனால் ரொம்ப டேஸ்ட் ட்ரேஸ் அமௌண்ட்டில் இருக்கனால அது டேஞ்சர் இல்லை. பட் இதில் கல்லெல்லாம் எயிட் பர்சன்ட் இருக்கும்.
ம்.
ஆப்வியஸ்லி அது டேஞ்சர் தான்.
சரி, ஓகே.
இல்ல ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா, அத வந்துட்டு எத எந்த டைரக்ஷன்ல அப்ரோச் பண்றதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஒருத்தன் என்னடான்னா ஃபன்னி மீம்ஸ் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். ஒருத்தன் என்னடான்னா நீ தான் காரணம், நான் தான் காரணம்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி இருக்கிற இத வந்துட்டு ப்ளேம் பண்ணியே போறாங்க.
ஓகே, இது வந்து ஒரு நடக்கக்கூடாத சம்பவம் தான். யா, சொன்ன மாதிரி நடந்துருச்சு. யா, ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் வேறு ஏதாவது சயின்ஸ் ரிலேட்டட் டாபிக் இல்லை அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஸோ யா எல்லாரும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. மது வந்துட்டு நாட்டுக்கும், வீட்டுக்கும், உடலுக்கும் கேடுங்கிறத புரிஞ்சு எல்லாரும் கொஞ்சம் பார்த்து இருங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.